ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது rasi palangal, அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதிர்ஷ்ட நிறம் முதற்கொண்டு எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு இதுவரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. அதனால உங்களுக்கு நமது புதிய வீடியோக்களுடைய rasi palangal அப்டேட் வந்து தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது rasi palangalஐ நீங்க தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் அட்சய திருதியை தினங்க, மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவான் இருக்கிறாங்க. கூட வந்து குரு பகவானும் இருப்பது நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மேலும் இன்றைய தினம் தனஸ்தானாதிபதி சூரியன் இன்றைய தினம் பத்தாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். கூட வந்து சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. புதனும் பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு மிகச்சிறந்த பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் கூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். யார் யாருக்கு அந்த மாதிரி அதிர்ஷ்டமான சூழ்நிலை ஏற்படும், செல்வாக்கான சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தும் போது உங்கள் அனைவருக்குமே அதை நீங்கள் வந்து கிடைக்கப்பெறுவீங்க. பெயர் புகழ் செல்வாக்கெல்லாம் உருவாகி கொள்ளும் நல்ல வாய்ப்புகள் வந்து உருவாகுங்க. எனவே இன்றைய தினம் உங்கள் டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில நீங்க தான் வந்து ஒரு ரோல் மாடலாக மற்றவங்களுக்கு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாக்கி தருவீங்க. உங்க ஸ்கூல்லேயே வந்து உங்களை வந்து முன்னுதாரணமாக காட்டி மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல புகழ்மிக்க நல்ல செல்வாக்கான கெத்தான வாழ்க்கை அமைந்ததாக நீங்க வந்து உணர முடியுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வியில கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் எந்த விதமான தேர்வுகளாக இருந்தாலும் நீங்கள் முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ள முடியும். உங்க படிப்புல கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு சிந்தனை வளம் இன்னைக்கு பெறுங்க. அனைத்து வயதினருக்கும் உங்களுடைய புதிய தெளிவான சிந்தனை மூலமாக நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா புதிய மனத்தெளிவு இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. குழப்பங்கள் எல்லாமே நீங்கி விடுங்க. இமேஜினேஷன், கற்பனை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதீதமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி தாராளமாக வந்து சேரும். உங்களுக்கு உபரியாக சில வருமானம் ஈட்டக்கூடிய ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ வழக்கமான வருமானம் இல்லாம கூடுதலாக எக்ஸ்ட்ரா இன்கம் ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஐடியாக்கள் நிறைய உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது.
ஓவியம், கலைத்துறை எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஓவியம் சார்ந்த துறை அல்லது எந்த விதமான இயல் இசை நாடகம் சார்ந்த கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். டேலண்ட்டை வெளிப்படுத்தும் போது அதன் உண்டான பாராட்டுகளும் பரிசுகளும் கண்டிப்பாக வந்து சேருங்க. நல்ல மதிப்பான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்க அப்பா அம்மாவுக்கு என்ன தேவை இருக்கு, என்ன விருப்பம் இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மாணவர்களுக்கு உயர்நிலை கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்க துறையில நீங்க அதிகமான மதிப்பெண்களை பெற்று நல்ல முதலிடம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உபரியாக வருமானம் உங்களுக்கு ஈட்ட முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல நல்ல கெத்தான செல்வாக்கான சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமா உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் வந்து இந்த தினம் முக்கியமாக செய்யக்கூடாது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாக்குவாதங்கள் நீங்க செய்யக்கூடாதுங்க. தேவையில்லாத விஷயங்களை வந்து நீங்க மற்றவங்க கிட்ட பேசி அரட்டை அடிக்கிறது அல்லது வாக்குவாதங்கள் ஈடுபடுவது போன்றவற்றை நீங்க செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து போதுமான நேரம் வந்து கிடைக்காமல் போகலாம் முக்கியமான காரியங்களை செய்வதற்கு. ஸோ யாரு கூடயும் எந்த விதமான வாக்குவாதங்களையும் நீங்க வந்து செய்து கொள்ள வேண்டாம். அதனால நீங்க வந்து வாக்குவாதங்கள் மூலமாக எந்த ஒரு லாபத்தையும் நீங்கள் பெற முடியாதுங்கிறத மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். இந்த தினம் நீங்க உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க நண்பர்களே. இந்த தினம் உங்க வாக்குவாதங்கள் மூலமாக சில இழப்புகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களுக்கான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கையில என்னென்ன இனிமை இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க இன்னைக்கு உணரக்கூடிய நல்ல தருணங்கள் இன்னைக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இனிமை அப்படின்றது உங்க காதல் வாழ்க்கையில ரொம்ப அத்தியாவசியமான விஷயமாக அமையும். அது உங்களுக்கு நல்ல ஒரு இனிப்பான செய்திகளை கொண்டு வந்து தருங்க. நல்ல ஒரு பிரகாசமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை வாரி வாரி தர காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க காதலர் கூட நீங்க அதிகமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெற்று காதல் கடலில் மூழ்கி முத்தெடுத்து காதலின் உச்சத்தை அடையக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க துறையில நீங்க பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. குறிப்பாக உத்தியோக பணிகள்ல இந்த வெப் டிசைனிங் சம்பந்தமான பணிகள்லாம் இருக்கக்கூடிய நண்பர்களெல்லாம் இன்னைக்கு நீங்க உங்க துறையில பிரகாசமான நல்ல எதிர்காலத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. எனவே அதுல கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்க பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. சில பேருக்கு வெளிநாட்டிலிருந்து கடல் கடந்த தேசத்திலிருந்து கூட வாய்ப்புகள் வரலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான வேலைகளை செய்வதற்காக முக்கியமான வேலைகளை கூட நீங்க தள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா அப்படி செய்யறதுனால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. உங்களுடைய முக்கியமான வேலைகளை நீங்க வந்து செய்து முடிக்க நேரம் மேலாண்மைங்கிறது ரொம்ப அவசியம். ஸோ உங்க நேரத்தை வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களுடைய வேலைப்பளுவை வந்து ஓரளவு மேனேஜ் பண்ணிக்க முடியுங்க. இல்லை அப்படின்னா முக்கியமான வேலைகளை செய்ய முடியாமல் போகலாம். அல்லது மனதிற்கு பிடித்தமான சில வேலைகளை செய்ய முடியாத சில சங்கடங்கள் ஏற்படலாங்க. அதனால நேர மேலாண்மையுடன் செயல்படுங்கள். திருமண வாழ்க்கையில திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை அமைத்துக் கொள்ளணும் அப்படின்னா உங்க வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன புரிதல், நல்ல தொடுதல், அன்பான அரவணைப்பு, முத்தங்கள் இருக்கிறது ரொம்ப அவசியங்க. நீங்கள் மூன்றாம் நபர் யாரோ மாதிரி எல்லாம் உங்க வாழ்க்கை துணை கூட பழகக்கூடாது. அது உங்களுடைய உறவை வந்து வலுப்படுத்தாதுங்க. அதனால நல்ல ஒரு அன்பான அணைப்பு, முத்தங்கள், தொடுதல் ஆகியவற்றை ஏற்படுத்திக் கொண்டால் திருமண வாழ்க்கையில இந்த அத்தியாவசியமான விஷயங்களை நீங்க கடைபிடித்தீங்கன்னா அப்படின்னா இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இயல்பாகவே அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே அற்புதமான நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் கூடுதலாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்க நேர மேலாண்மையில நீங்க கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நல்ல முன்னேற்றம் மாணவர்களுக்கு இருக்குங்க. பொருளாதார வளர்ச்சியும் உண்டு. எனவே சிறந்த ஒரு நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான பொருளாதார வளர்ச்சி நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதிலும் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறைகளில் இன்னைக்கு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல லாபத்தை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கும் தன லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். நீண்ட நாளைய சில எண்ணங்களை நிறைவேறுவதற்கான அறிகுறிகள் இன்னைக்கு உங்களுக்கு தோன்றும். அது உங்களுக்கு மனதிற்கு இன்னும் ஊக்கத்தை ஏற்படுத்தி தருங்க. உங்க குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகள் ஒன்று வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சிந்தனைகளில் நல்ல தெளிவான சூழ்நிலை ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள். கற்பனை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிர்ஷ்டமான நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனத்தெளிவு அதிகரிக்கும். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பேரண்ட்ஸோட விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கலைஞர்களுக்கு உங்க துறையில திறமையான நல்ல ஒரு செயல்பாடுகளை நீங்கள் செய்வதற்கான உங்களுக்கான வாய்ப்புகளை வந்து சேருங்க. உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். நீங்களும் திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல பாராட்டுகள் பெறக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். விருப்பங்கள் நிறைவேறும். பெற்றோர் ஆசைகள் இன்றைய தினம் பூர்த்தியாகும் உங்கள் மூலமாக. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு உபரியாக, அதாவது வழக்கமான வருமானம் இல்லாமல் எக்ஸ்ட்ரா இன்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் குறித்த ஐடியாக்கள் நிறைய உருவாகுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உங்களுக்கு கெத்தான நல்ல செல்வாக்கான ஒரு நாள்க. நன்மைகள் அதிகமாக கிடைக்கும், செல்வாக்கு உயரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.